Hello மக்களே, இந்த வீடியோவில் இது வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் நான் தங்கியிருந்த வீட்டோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் நாங்கள் ஃபேமிலியாக கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக வாழ்ந்துட்டு வரோம். சரி வாங்க, வீடு எப்படி இருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இருக்கிறது யூனிட்ல இருக்க ஒரு ரெண்டல் ஹவுஸ். இந்த யூனிட்ல மொத்தமாக பதினாறு வீடு இருக்குது. ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுக்குமே அவங்க செப்பரேட்டாக மெயில் பாக்ஸ் கொடுத்துருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் வீடு எடுத்து வாழ்றது வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லான லைஃப். இப்போ நம்ம வீட்டை என்ட்ரன்ஸ் தாண்டி போனாலே லிவிங் ஏரியா வந்துடும். இந்த லிவிங் ஏரியாவில் தான் நாங்கள் ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். நிறைய டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக தான் எங்கள் வீடு இருக்கும். லிவிங் ஏரியா என்ட்ரன்ஸ் பண்ணோடனே ரைட் சைடில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும். நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே இந்த கர்டன் வந்து ப்ளூ கலரில் இருந்ததுனால இந்த மாஸ்டர் பெட்ரூமை நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ப்ளூ அண்ட் ஒயிட் தீம்லேயே தான் மெயின்டைன் பண்ணுறோம். இந்த ரூமில் என் அப்பா அம்மா சேர்ந்து தான் ஷேர் பண்ணுறாங்க. இந்த ரூமில் அட்டாச்டு வார்ட்ரோப்பும் இருக்குது. நாங்கள் இப்போ வாழ்ந்துட்டு வர வீடு வந்து fifty years old building. So இந்த யூனிட் ஃபுல்லாகவே ஓல்டேஜ் பீப்புள் தான் வாழ்ந்துட்டு வராங்க. நாங்கள் வரும்போதே இந்த ரூமில் அட்டாச் ஃபேன் வித் லைட்டும் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்க வீடுக்கு அப்பா மந்த்லி வெறும் ரெண்ட் மட்டுமே thousand five hundred dollars pay பண்ணுறாங்க. அதாவது நம்ம ஒரு காசுக்கு கிட்டத்தட்ட எயிட்டி த்ரீ தௌசண்ட். இது மட்டும் இல்லாமல் தண்ணி, கேஸு, கரண்ட்டுன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஒன் லேக் ருபீஸ் இந்த வீட்டுக்கு எடுத்து வச்சிடணுங்க.
ஆஸ்திரேலியாவில் அடிக்கிற குளிருக்கு எங்களை இந்த ஹீட்டர் தாங்க காப்பாற்றுது.
லிவிங் ஏரியாலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நடந்து வந்தீங்கன்னா அங்கே தான் நம்ம டைனிங் ஏரியா, அப்புறம் கிச்சன் இருக்குது. கிச்சனுக்குள்ளே லெஃப்ட் சைடில் இருக்கிறது பேண்ட்ரி. இந்த கிச்சன் ரொம்பவே ஸ்பேஷியஸாகவே இருக்கும். ஏன்னா கீழே ஃபுல்லாகவே நிறைய கபர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டலுக்கு வரும்போதே அட்டாச் ஸ்டவ் அண்ட் கீழே அவனும் இருந்தது. மற்ற எல்லாம் நாங்கள் வாங்கி போட்டோம். குளிர் காலத்துக்கு ஹீட்டர் கொடுத்த மாதிரி வெயில் காலத்துக்கு ஏசியும் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாரும் ஒன் லேக் ருபீஸ் ரொம்ப பெரிய விஷயமா நினச்சிருக்கலாம். ஆனால் நான் இங்கே நிறைய ரிசர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் நாங்கள் வாழ்கிற யூனிட்டில் தான் ரொம்பவே கம்மியான ரெண்ட் வாங்குறாங்க. டைனிங் ஏரியாவுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே இன்னொரு டோர் இருக்கும். அது திறந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போனோன்னா நம்ம செகண்ட் பெட்ரூமுக்கு போயிடலாம். அதே மாதிரி நாங்கள் இந்த ரெண்டல் ஹவுஸ் வரும்போது இந்த ரூமோட கர்டன் வந்து பிங்க் கலரில் இருந்தது. ஸோ நாங்கள் இந்த ரூம் அப்படியே பிங்க் அண்ட் ஒயிட் தீம்லேயே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரூம்லேயும் அட்டாச் வார்ட்ரோப் இருக்குது. ஆனால் இந்த ரூமில் அட்டாச் ஃபேன் இல்லை, வெறும் லைட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம்லேருந்து அப்படியே வெளியில் வந்தால் நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டான டோரில் டாய்லெட் இருக்குது. அப்படியே லெஃப்ட் சைடில் பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஒரு shower area, sink and bath tub இருக்குது. டைனிங் ஏரியாவுக்கு ரைட் சைடில் ஒரு டோர் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி போனோன்னா நம்ம லாண்ட்ரிக்குள்ளே போயிடலாம். இங்கே தான் நம்ம வாஷிங் மிஷின், ட்ரையர்லாம் வச்சு துணி துவைக்கிற ஏரியாவை யூஸ் பண்ணுவோம். லாண்ட்ரியில் இருக்க இந்த உடன் டோர் திறந்துட்டு போனால் நம்மளுக்கு வெளியில் கார்டன் ஏரியா வந்துடும். எங்கள் வீட்டில் ட்ரையர் இல்லை. ஸோ லாண்ட்ரியில் துவைக்கிற துணியை அப்படியே வெளியில் போய் கார்டனில் காய வச்சிருவோம். இங்கே இருக்க புல்லுலாம் எவ்வளோ தான் வெட்டினாலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கோங்க. ஸோ நம்ம ரெண்டு வாரத்துக்கு ஒன்ஸ் வெட்டிக்கிட்டே இருக்கணும். கார்டன்லேருந்து ரைட் சைடு போனோன்னா நம்மளோட கராஜ் இருக்குது. அங்கே நம்ம கார் நிறுத்தி வச்சுக்கலாம். நம்ம வெளியிலே கார் நிறுத்திக்கலாம். ஆனால் மோஸ்ட்டாக பனி பெய்யறதுனால காரோட கண்ணாடிலாம் ஐஸ் ஆகி அது உருகிறதுக்கே கஷ்டமாயிடும். ஸோ எல்லாரும் கராஜ்குள்ளே தான் கார் நிறுத்துவாங்க. இது தாங்க மொத்தமாகவே நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்த வீடு. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.